வணக்கம். TNPSC எக்ஸாமில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்வி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் என்ற தலைப்புக்கு கீழே கேட்கப்பட்ட கேள்வி தான் இது. கேள்வி என்று தருமசேனர், அப்பர், வாகீசர் என்னும் பெயர்களை கொண்ட சைவ அடியார் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து திருநாவுக்கரசு. இந்த கேள்வி வந்து ஏற்கனவே வாகீசர் என்று அழைக்கப்படும் சான்றோர் யார் அப்படின்னு இந்து சமய அறநிலைத்துறை தேர்வு ரெண்டாயிரத்தி பதிமூணு, அப்புறம் ஹைகோர்ட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பதினாறில் கேட்டிருந்தாங்க. அடுத்தது தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார் என ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்லையும் junior inspector of cooperative society exam ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்ததுலையும் கேட்டிருந்தாங்க. அதுபோல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த குரூப் ஃபோரில் வாகீசர், அப்பர், தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க.